Welcome to TNPSC Padipagam. இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறது இன்றைக்கி நடந்த பிசி எக்ஸாமுக்கான மெயின் முதன்மை எழுத்து தேர்வுக்கான பொது அறிவு வினாத்தாளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். விரைவாக பழங்களை பழுக்க வைக்கும் வாயு எது? Option D ethylene. சரியா, விரைவாக பழங்களை பழுக்க வைக்கும் வாயு எது அப்படின்னா ஆப்ஷன் டி எத்திலின். வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் இந்தியா எத்தனையாவது பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளது? மூன்றாவது. வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் இந்தியா எத்தனையாவது பெரிய மாநிலமாக மாறியுள்ளது அப்படின்னா மூன்றாவது. நாடாக மாறியுள்ளதுன்னா மூன்றாவது. தவறான இணையை கண்டறிக. தமனி வழங்கும் குழாய்கள், இரத்த சிவப்பணுக்கள், எரித்ரோசைட்டுகள், சிரை பெரும் குழாய்கள், இரத்த தட்டுக்கள், லியூகோசைட்டுகள். இதில் எது சரி அப்படின்னு சொன்னால் ஆப்ஷன் டி லியூகோசைட்டு. அடுத்து, மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது? கார்பன். மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது அப்படின்னா கார்பன். ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படும் இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option B Chennai. ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படும் இடம் வந்து எதுனா சென்னை. இந்த டெட்ராய்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் அமையப்பட்டுள்ள இது வந்து நாடு வந்து எது அப்படின்னா அமெரிக்கா.
அடுத்து, அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் துறைமுகம் எது? கொச்சின். அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் துறைமுகம் எது அப்படின்னா கொச்சி. எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கல்வெட்டியல். எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கல்வெட்டியல். Option B. POCSO சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? 2012. போக்ஸ்கோ சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 2012. Option B. Methane மூலக்கூறில் கார்பன் அணுவின் இணைதிறன் என்ன? 4. மீத்தேன் மூலக்கூறில் கார்பன் அணுவின் இணைதிறன் என்ன அப்படின்னா 4. பாலைவனங்களே இல்லாத கண்டம் எது? ஐரோப்பா. பாலைவனங்களே இல்லாத கண்டம் எது அப்படின்னா ஐரோப்பா. Option A. அடுத்து வாக்கியம் 1. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கிடையே அமைதியுடன் இணங்கி இருத்தலுக்கான 5 கொள்கைகள் 1954 ஏப்ரல் மாதம் 28ஆம் நாள் கையெழுத்தானது. வாக்கியம் 2. சார்க் நாடுகளின் கூட்டமைப்பு என்பது தெற்காசியாவில் அமைந்துள்ள 8 நாடுகளின் ஒரு பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் அமைப்பாகும். இதுல எது சரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2 மட்டும் சரி. சரியா? 2 மட்டும் சரி. ஏன்னா வாக்கியம் 1 அப்படிங்கிறது தவறானது. ஏன்னா அது 1955 வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து, இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதீபா பாட்டில். இந்தியாவின் முதல் பெண் மக்களவைத் தலைவர் மீரா குமார். இந்தியாவின் முதல் பெண் பழங்குடியின குடியரசுத் தலைவர் Draupadi Murmu. Option C BCDA. Option C BCDA. அடுத்து, இந்திய சுரங்க பணியகம் நாக்பூர். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். இதுல எது சரி அப்படின்னு சொன்னா ஆப்ஷன் சி ரெண்டுமே சரி. சரியா? இந்திய சுரங்க பணியகம் அமைந்துள்ள இடம் வந்து நாக்பூர், அதுவும் கரெக்டு தான். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் அமைந்துள்ள இடம் வந்து ஹைதராபாத், அதுவும் கரெக்டு தான். ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. அடுத்து, சிங்கப்பூரில் நடைபெற்ற ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்றவர் யார்? டி குகேஷ். சிங்கப்பூரில் நடைபெற்ற ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்றவர் யார் அப்படின்னா டி குகேஷ், ஆப்ஷன் ஏ.
அடுத்து வாக்கியம் 1, மின்முலாம் பூசுதல் மின்னோட்டத்தின் வேதி விளைவு, மின் சலவை பட்டி நீர் சூடேற்றி மின்னோட்டத்தின் காந்த விளைவு. இது எது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 சரியா? அதான் மின் சலவை பட்டியும் நீர் சூடேற்றி வந்து மின்னோட்டத்தின் காந்த விளைவு அப்படிங்கிறது வராது. சரியா? மின் சலவை பட்டியும் மின் சூடேற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா வெப்ப விளைவு. சரியா? மின்னோட்டத்தினுடைய வெப்ப விளைவின் காரணமாக வர்றது. அதனால வாக்கியம் 2 தப்பு, வாக்கியம் 1 தான் சரி. அப்போ ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரி. அடுத்து பொண்ணுக்கு வீங்கி மிக்சோ வைரஸ் பரோடிட்டிஸ். பொண்ணுக்கு வீங்கி மிக்சோ வைரஸ் பரோடிட்டிஸ். சாதாரண சளி rhino virus, typhoid salmonella typhi, Chinnamma varicella zoster, varicella zoster. Option C BADC. அடுத்து வறண்ட காலநிலை ஜனவரி முதல் மார்ச், வெப்ப காலநிலை ஏப்ரல் முதல் மே, தென்மேற்கு பருவமழை காலம் ஜூன் முதல் செப்டம்பர், வடகிழக்கு பருவகாலம் அக்டோபர் முதல் December. Option C BCDA. Option C BCDA. அடுத்து பொறுத்துக. முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகர்ஷி கார்வே. முதல் பெண் மத்திய அமைச்சர் விஜயலட்சுமி பண்டிட். மக்களவையில் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் Bachendri Pal. Option B CADB. Option B CADB. வங்கப் பிரிவினை 1905. பெருங்கலகம் 1857. இந்திய தேசிய காங்கிரஸ் 1885. லக்னோ ஒப்பந்தம் 1916. Option B BDAC. Option B BDAC. அடுத்து குறைந்தபட்ச ஆதரவு விலை இந்திய உணவுக் கழகம். வேளாண் கொள்கை பொருளாதார நிலைத்தன்மை. இந்திய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013. தாதாபாய் நௌரோஜி தனிநபர் வருமானம். இப்போ இதுக்கு option D DCAB. Option D DCAB. அடுத்து தவறான இணையை கண்டறிக. மின்கலம் மின் ஆற்றலை சேமிக்கும் சாதனம், மின் சுற்று மின்சாரம் பாயும் பாதை, மின் உருகி தாமிரம் எஃகு, வோல்ட் மின் அழுத்தத்தின் அலகு. இதுல எது சரி அப்படின்னு சொன்னா ஆப்ஷன் சி மின் உருகி தாமிரம் எஃகு.
Option C. அடுத்து திறந்த விதை தாவரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜிம்னோஸ்போம். திறந்த விதை தாவரம் எது அப்படின்னா ஜிம்னோஸ்போம், ஆப்ஷன் சி. அடுத்து தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 கரெக்டு. அடுத்து சட்ட அளவீட்டு சட்டம் 2009 அதுவும் கரெக்டு. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955 கரெக்டு. பொருட்களின் சட்டம் 1986 அதுதான் வந்து இதில் தவறு. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் டி தவறான இணை. அடுத்து மோலார் பருமன் 22,400 மில்லி லிட்டர். அவகாட்ரோ 6.023 × 10⁻²³. நீரின் மூலக்கூறு நிறை 18 கிராம். கார்பன் டை ஆக்சைடின் மூலக்கூறு நிறை 44 கிராம். அப்போ option A BDAC, option A BDAC. 1863இல் ICS தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? சத்யேந்திரநாத் தாகூர். 1863இல் ICS தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? சத்யேந்திரநாத் தாகூர், option C. பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்திய பெருநகரம் எது? சென்னை. பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்திய பெருநகரம் எது? சென்னை, option B. தவறான இணையை கண்டறிக. உலகளாவிய வளம் நீர், தனிநபர் வளம் திமிங்கில புனுகு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தவறான இணை வந்து ஆப்ஷன் பி. இந்தியாவின் முதல் ராக்கெட் தளம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவானில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் தளம் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இதுல எது சரி அப்படின்னு சொன்னா இரண்டுமே சரி. ஆப்ஷன் 1 மற்றும் 2 சரி. தாவரப்பகுதி இலையின் புறத்தோலின் மேல்புறம் உள்ள கியூட்டிக்கிள் அடுக்கின் வழியாக நீராவி போக்கு நடைபெறுகிறது. இலைத்துளைகள் மூலம் வாயு பரிமாற்றம் நடைபெறும். ஆக்சிஜன் உள்ளெடுக்கவும் கார்பன் டை ஆக்சைடை வெளியெடுக்கவும் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இரண்டுமே சரி. ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. அடுத்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? புதுதில்லி. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? புதுதில்லி, option D.
அடுத்து ஒளி இழைகள் முழு அக எதிரொலிப்பு. வாகனங்களின் பின்னோக்கு கண்ணாடியாக குவியாடி வந்து என்ன செய்யுது? செயல்படுது. ஒளி விலகல் படுகதிர் விலகுகதிர் படுபுள்ளி வரையப்படும் குத்துக்கோத்து ஆகியன ஒரே தளத்தில் அமையும். பல் மருத்துவர் பயன்படுத்துவது குழியாடி. இப்போ இதில் ஆப்ஷன் ஏ பிடிஏசி. செயல்படும் எரிமலை செயின்ட் ஹெலனஸ் அமெரிக்கா. செயலிழந்த எரிமலை கிளிமஞ்சாரோ தான்சானியா. கூட்டு அல்லது அடுக்கு எரிமலை ஃபியூஜி ஜப்பான். கேடய எரிமலை Mauna Loa Hawaii. Option A PDAC. அடுத்து வாக்கியம் 1, எலக்ட்ரானிக் மற்றும் எலக்ட்ரிக் பொருள்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது சிஇ அப்படிங்கிறது. இப்போ ISO தங்கம் வெள்ளி ஆபரணங்களின் பரிசுத்தம் உட்பட பல்வேறு பொருள்களின் தரத்தை உறுதி செய்கிறது. அப்போ கரெக்டு, ஆப்ஷன் சி வாக்கியம் 1 மற்றும் 2 சரி. அடுத்து தவறான இணையை கண்டறிக. இதுவரை கண்டறியப்பட்ட தனிமங்கள் 118. திரவ நிலையில் உள்ள அலோகம் பாதரசம், அலோகங்கள் சல்ஃபர் பாஸ்பரஸ், உலோக போலிகள் காரியம் தாமிரம். இதுல எது தவறான இணை அப்படின்னு சொன்னா ஆப்ஷன் டி. அடுத்து கிபி 7ஆம் நூற்றாண்டில் சீன பயணி யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார். சரி. பல்லவர்களின் காலத்தில் புத்த சமயம் செழித்தோங்கியது. அது தவறு. இப்ப இதுல வாக்கியம் 1 மட்டும் சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்து எந்த பிரிவின் கீழ் சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை அறிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி பிரிவு 22. சரியா? எந்த பிரிவின் கீழ் சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை அறிவிக்க முடியும் அப்படின்னா ஆப்ஷன் பி பிரிவு 22. உத்தரகாண்ட் தப்கேஸ்வர் கோவில் மற்றும் ராபர்ட் குகை. மத்திய பிரதேசம் பாண்டவர் குகைகள். சத்தீஸ்கர் குடும்சர் குகைகள். ஆந்திர பிரதேசம் போரா குகைகள். அப்போ option D DCBA. Option D DCBA. இந்திய தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் ஆப்ஷன் ஏ 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. இந்திய தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் எவ்வளோ அப்படின்னா 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை, ஆப்ஷன் ஏ.
அடுத்து ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் எவை? காமா கதிர்கள். ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் எவை அப்படின்னா காமா கதிர்கள், ஆப்ஷன் டி. அடுத்து தவறான இணையை கண்டறிக. சரக்கு மற்றும் சேவை வரி 1/7/2017, நேர்முக வரி சேவை வரி, ஆடம் ஸ்மித் வரி விதிப்பு கொள்கை, விற்பனை வரி, பொருள்களின் மீது விதிக்கப்படும் வரி. இதுல எது தவறு அப்படின்னு சொன்னா நேர்முக வரிங்கிறது, சேவை வரிங்கிறது நேர்முக வரியில வராது, அது வந்து மறைமுக வரி. அப்போ ஆப்ஷன் பி. அடுத்து நாணயங்கள் சிலைகள் உருவாக்கும் வெண்கலம் என்ற காப்பர் கலவையில் இரும்பு உள்ளது. அறிவியல் உபகரணங்கள் உருவாக்கும் மெக்னலியம் என்ற அலுமினிய கலவையில் இரும்பு உள்ளது. இதுல எது சரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1 மற்றும் 2 ரெண்டுமே தவறு. ஓகேவா, ரெண்டுமே தவறு, ஆப்ஷன் டி. அடுத்து பிக்னோமீட்டர் என்பது எதை அளக்க பயன்படுகிறது அப்படின்னா ஒப்படர்த்தி அளக்க பயன்படுகிறது. சரியா, பிக்னோமீட்டர் அப்படிங்கிறது எதை அளக்க பயன்படுது அப்படின்னு சொன்னா ஒப்படர்த்தி அளக்க பயன்படுகிறது, ஆப்ஷன் டி. தவறான இணையை கண்டறிக. முதல் வட்டமேசை மாநாடு 1932, வரிகொடா இயக்கம் 1922, சைமன் குழு புறக்கணிப்பு 1927, ஒத்துழையாமை இயக்கம் 1920. இப்போ இதில் எது தவறானது அப்படின்னு சொன்னால் 1932 முதல் வட்டமேசை மாநாடு. சரியா, முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா 1930. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? ஆப்ஷன் டி மரகதப்புறா. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது அப்படின்னா ஆப்ஷன் டி மரகதப்புறா. அடுத்து நிதி ஆயோக் 2015 மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து செயல்பட தொடங்கியது. இந்திய ரயில்வே ஆனது மிக குறைந்த அளவில் பணியாளர்களை கொண்ட பொதுத்துறை நிறுவனமாகும். இதுல எது சரி அப்படின்னு சொன்னா இரண்டுமே தவறு. ஓகேவா, ஆப்ஷன் 1 மற்றும் 2 இரண்டும் தவறு. அடுத்து உளவியல். நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு ஆசாரக்கோவை. இதில் நன்றி அறிதல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி பிறர் செய்த உதவியை மறவாமை. சரியா, ஆப்ஷன் சி பிறர் செய்த உதவியை மறவாமை. அடுத்து 72இன் அடுக்கு குறியீடு. 2இன் அடுக்கு குறியீடு 2 cube into 3 squared. சரியா, 2 cube into 3 squared, option D. இளைஞர்களிடையே அமைதியின்மைக்கு கல்வி நிறுவனங்கள் காரணமா? கூற்று. விவாதங்கள். ஆம், கல்வி நிறுவனங்களில் ஒழுக்கம் இல்லை. இல்லை, கல்வி நிறுவனங்களில் ஒழுக்க பிரச்சனைகள் இல்லை. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் டி வாதம் 1 மற்றும் 2 இரண்டும் வலுவானதல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் டி.
அடுத்து மாரத்தான் ஓட்டத்தில் ஓடும் தொலைவு 42.195 கிலோமீட்டர் ஆகும். இந்த தொலைவிடை மீட்டரில் கூறுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் சி 42,195 மீட்டர் அப்படிங்கிறது இதுக்கு சரியான விடை. அடுத்து ஆங்கில எழுத்துக்களின் வரிசையில் கே மற்றும் வி இடையிலான எழுத்துக்களில் சரியாக நடுவில் அமைந்துள்ள எழுத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்து எந்த எழுத்துமே வந்து என்ன செய்யலை அப்படின்னா சரியாக அமையல. ஆப்ஷன் டி என்பது இதற்கு சரியான விடை. அடுத்து சிறுவர்கள் வரிசையில் கோபி இடமிருந்து 7வது இடத்திலும் வெங்கட் வலமிருந்து 12வது இடத்திலும் உள்ளனர். அவர்கள் தங்கள் இடங்களை மாற்றிக்கொண்டால் கோபி இடமிருந்து 22வது இடத்துக்கு வருவார். வரிசையில் மொத்தம் எத்தனை சிறுவர்கள் உள்ளனர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் டி 33, ஆப்ஷன் டி 33. அடுத்து பின்வரும் எழுத்துக்களில் வலதுபுறத்தில் இருந்து 17வது எழுத்தின் வலதுபுறத்தில் 8வது எழுத்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் ஏ 6, ஆப்ஷன் ஏ 6. அடுத்து வரைபடத்தை கவனமாக படித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கவும். குறிப்பு: ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் ஒரு மாநிலம் பல்வேறு விளையாட்டுகளில் செலவு செய்ததை காண்பிக்கிறது. கிரிக்கெட் 81 டிகிரி, ஹாக்கி 63 டிகிரி, கால்பந்து 54 டிகிரி, மற்றவை 27 டிகிரி, கால்ஃப் 36 டிகிரி, டென்னிஸ் 45 டிகிரி, கூடைப்பந்து 54 டிகிரி. இதில் கேள்வி என்ன அப்படின்னா கால்ஃப் விளையாட்டை விட எத்தனை சதவீதம் கூடுதலாக ஹாக்கிக்கு செலவிடப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் டி 75%. சரி, ஆப்ஷன் டி 75%. அடுத்து விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் ஆப்ஷன் பி 255, ஆப்ஷன் பி 255. அடுத்து எக்ஸ் அச்சு மற்றும் எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோடுகளின் சாய்வு கோணம் 0 டிகிரி, ஆப்ஷன் ஏ 0 டிகிரி. அடுத்து கொடுக்கப்பட்ட தகவல்களில் இருந்து விடுபட்ட எண்ணை கண்டறிக. Option C 30, option C 30. முற்றொருமையை பயன்படுத்தி 9k² minus 25 காரணிப்படுத்துக. Option A 3k plus 5, 3k minus 5.
பட்டதாரிகள், அலுவலர்கள், அரசு ஊழியர்கள். எந்த சில பட்டதாரிகள் அலுவலர்கள் ஆனால் அரசு துறையில் வேலை செய்பவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Option D E. ஒரு நிறுவனத்தின் வெவ்வேறு துறைகளில் வேலை பார்க்கும் பணியாளர்களின் மொத்த எண்ணிக்கை மற்றும் ஆண் பெண் சதவீதம் 3310. Option B 3310. அடுத்து ஒரு சங்கேத மொழியில் ஃபேக்ட் என்பது IDFW என எழுதப்பட்டால் ஸ்வான் என்பது எவ்வாறு எழுதப்படும்? Option B VZDQ. Option B VZDQ. அடுத்து வரைபடத்தை நன்றாக படித்து கேள்விக்கு பதிலளிக்கவும். ஒரு நிறுவனத்தின் மொத்த செலவினத்தின் விகிதம். இதில் உள்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து செய்யப்பட்ட மொத்த செலவு மற்றும் போக்குவரத்து வரிகளுக்காக செய்யப்பட்ட மொத்த செலவின் விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து ஆன்சர்லேயே இல்லை. சரி, ஆக்சுவலாக வந்து இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து ஆன்சர்லேயே இல்லை. அதனால் இது வந்து ஒரு கிரேஸ் மார்க் கொஸ்டினாக இது வந்து என்ன செய்யப்படும் அப்படின்னு சொன்னால் கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேவா? அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள பத்தியை படித்து விடையளி. நாம் வாழும் தமிழ்நாடு வெப்பமண்டல பகுதியில் உள்ளது. எனவே சார்ந்த தன்னுணர்ச்சி தமிழ் மக்களுக்கு மிகுதி. தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே என்பது சொல் வழக்கு. தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாகவே விளங்குகின்றன என்பார் பேராசிரியர் தோ. பரமசிவன். அவர் குளித்தல் என்ற சொல்லை குறித்து கூறும் கருத்துக்கள் நமக்கு புதிய சிந்தனையை தருகின்றன. குளித்தல் என்ற சொல்லுக்கு உடம்பினை தூய்மை செய்தல் அல்லது அழுக்கு நீக்குதல் என்பதல்ல பொருள். சூரிய வெப்பத்தாலும் உடல் உழைப்பாலும் வெப்பமடைந்த உடலை குளிர வைத்தலே என்பதே அதன் பொருளாகும். குளிர்த்தல் என்பதே குளித்தல் என்று ஆயிற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது குளித்தல் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா குளிர வைத்தல். Option C. அடுத்து நகரம் ஏயில் இருந்து நகரம் பி செல்ல 4 வழித்தடங்கள் உள்ளன. நகரம் பியில் இருந்து நகரம் சி செல்ல 6 வழித்தடங்கள் உள்ளன. நகரம் ஏயில் இருந்து நகரம் சி செல்ல எத்தனை வழித்தடங்கள் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆப்ஷன் ஏ 24. அடுத்து கீழ்கண்ட சொற்களுக்கு ஏற்ப தொடர்புடைய இணை சொற்களை கண்டறிக. கார் பெட்ரோல், தொலைக்காட்சி மின்சாரம். சரியா? Option C.
அடுத்து, பாலில் கால்சியம் இருப்பதால் அது வெண்மையாக உள்ளது. அரிசியும் வெண்மையானது, எனவே அரிசியிலும் கால்சியம் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பி ஒருவேளை உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து, இரவு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எல். இரவு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வந்து என்னன்னா எல். Option A. எக்ஸின் 30% என்பது 150 எனில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 500, ஆப்ஷன் ஏ 500. அடுத்து, பின் வருவனவற்றுள் எந்த ஒரு வரைபடம் கம்பி, மரம் மற்றும் கட்டுமான பொருட்களை சரியாக குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி, சரியா? Option B. அடுத்து, மெய்யுணர்வு, இது வந்து ஆங்கில சொல் கூறுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, சரியா? நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, ஓகேவா? சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதோட வந்து ஜென்ரல் ஸ்டடீஸுக்கான கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதில் நம்மளுக்கு டவுட்ஃபுல்லான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 62, அதுக்கடுத்து 55, அதுக்கடுத்து 29, சரியா? இந்த கொஸ்டின்ல எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து டவுட்ஃபுல்லாக இருக்குது, சரியா? அந்த 69 கொஸ்டினை பொறுத்த அளவுக்கு பி அல்லது சி இல்லை ரெண்டில் எதனா ஒன்று என்ன செய்யலாம் அப்படின்னா ஆப்ஷனில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து 55வது கொஸ்டினில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஸ்டின் வந்து கொஞ்சம் வந்து தவறானதாக இருக்குது, சரியா? அப்போ அந்த 3 கொஸ்டின் வந்து அவங்களுடைய ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து தெரிய வரும் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு. அதனால் இந்த பார்ட்டை பொறுத்த அளவுக்கு ஜிஎஸ்ஸை பொறுத்த அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். அடுத்ததாக நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டினை வந்து என்ன செய்வோம், நம்ம அடுத்து வரக்கூடிய கிளாஸில் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் TNPSC படிப்பகத்தோடு. நன்றி.